திக்குமுக்காட வைக்கும் திருவோணம் பம்பர் லாட்டரி, ரூபாய் 25 கோடி முதல் பரிசு, அதிர்ஷ்டம் உங்களை தேடி. லாட்டரி பிரியர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பையும் ஏக்கத்தையும் ஏற்படுத்திய கேரள திருவோணம் பம்பர் லாட்டரி டிக்கெட் குலுக்கல் 4ஆம் தேதி நடைபெற உள்ளது. மதியம் 1 மணிக்கு திருவனந்தபுரத்தில் உள்ள கோர்க்கி பவனில் இந்த குலுக்கல் நடக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவோணம் பம்பர் லாட்டரியில் முதல் பரிசாக 25 கோடி ரூபாய் அளிக்கப்பட உள்ளது. முன்னதாக இதற்கான டிக்கெட்டுகள் அசுர வேகத்தில் விற்று தீர்த்தன. இந்த ஆண்டு மட்டும் சுமார் 75 லட்சம் திருவோணம் பம்பர் லாட்டரி டிக்கெட்டுகள் அச்சிடப்பட்டு விற்பனை செய்யப்பட்டது. இந்த லாட்டரி முதலில் செப்டம்பர் 27ஆம் தேதி அன்று நடைபெறுவதாக இருந்தது. பின்பு ஒத்திவைக்கப்பட்டது. பின்னர் ஜிஎஸ்டி வரி விதிப்பால் ஏற்பட்ட சுணக்கம், கனமழை, ஏஜென்ட்டுகளின் கோரிக்கை உள்ளிட்ட காரணங்களால் அக்டோபர் 4ஆம் தேதி லாட்டரி குலுக்கல் ஒத்திவைக்கப்பட்டது. பாலக்காடு மாவட்டத்தில் அதிகபட்சமாக 16,07,100 டிக்கெட்டுகள் விற்பனையாகி முதலிடத்தில் உள்ளது. அதனைத் தொடர்ந்து திருச்சூரில் 9,37,400 மற்றும் திருவனந்தபுரத்தில் 1,75,900 டிக்கெட்டுகள் விற்பனையாகியுள்ளது. முதல் பரிசாக 25 கோடி ரூபாய், இரண்டாம் பரிசாக 1 கோடி ரூபாய் தலா 20 வெற்றியாளர்களுக்கு, மூன்றாம் பரிசாக 50 லட்சம் ரூபாய் தலா 20 வெற்றியாளர்களுக்கு, நான்காவது பரிசாக தலா 5 லட்சம் ரூபாய் 10 வெற்றியாளர்களுக்கு, ஐந்தாவது பரிசு 2 லட்சம் ரூபாய் தலா 10 வெற்றியாளர்களுக்கு. அதேபோல 5000 முதல் 500 வரையிலான கூடுதல் பரிசுகளும் சேர்க்கப்பட்டுள்ளது. திருவோணம் பம்பர் லாட்டரி பரிசு தொகை 7% ஏஜென்ட் கமிஷனாகவும் 30% வருமான வரியாகவும் பிடித்தும் கொள்ளப்படும். ஆக மொத்தம் 37% பிடித்தது போக ஏனைய தொகை அனைத்து அதிர்ஷ்டசாலிகளுக்கும் கொடுக்கப்படும் என்று கேரள மாநில லாட்டரி துறை தெரிவித்துள்ளது. அதேபோல அக்டோபர் 4ஆம் தேதி பூஜ்ய லாட்டரி விற்பனையும் தொடங்கப்பட உள்ளது. 300 ரூபாய்க்கு விற்கப்படும் இந்த டிக்கெட் முதல் பரிசாக 12 கோடி ரூபாய் வழங்கப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.